வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எடுத்த புதிய விதிகளால் பிரதமர் மார்க் கார்னி எடுத்த அதிரடி முடிவு. கனடாவை தாக்கும் வெள்ளி சுனாமி, கனடாவுக்கு காத்திருக்கும் பேராபத்து, அதிர்ச்சி ரிப்போர்ட். கனடாவில் காதல் மோசடி, ஐம்பதாயிரம் டாலர் இழந்த நபர், ஒன்டாரியோவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், காவல்துறை பகீர் எச்சரிக்கை. உங்கள் பணத்தை விழுங்கும் புதிய மோசடி, கியூபெக் அரசு வெளியிட்ட பகீர் எச்சரிக்கை. அரசாங்கம் தரும் பணம், அக்டோபர் மாதத்தில் வரவிருக்கும் ஆறு முக்கிய நிதி உதவிகள் மற்றும் அதிகரிப்புகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump H one B விசாக்களுக்கு ஒரு லட்சம் டாலர் என்ற புதிய அதிகபட்ச கட்டணத்தை விதித்துள்ளார். இந்த நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட உயர்திறன் கொண்ட தொழில்நுட்ப வல்லுநர்களை தன் நாட்டுக்கு ஈர்க்க கனடா தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ள இந்த புதிய விசா கட்டணத்தால் வெளிநாட்டு ஊழியர்களை நம்பியிருக்கும் அமெரிக்க நிறுவனங்கள் குழப்பமடைந்துள்ளன. குறிப்பாக எச் ஒன் பி விசா பெறுவோரில் எழுபது வீதத்துக்கும் அதிகமாக உள்ள இந்திய மற்றும் சீன தொழில்நுட்ப ஊழியர்களிடையே இது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கர்களின் வேலைவாய்ப்பை பாதுகாக்கவே இந்த நடவடிக்கை என அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹாவர்ட் லட்னிக் கூறியுள்ளார். இந்த சூழலை தமக்கு சாதகமான வாய்ப்பாக பார்ப்பதாக கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். அமெரிக்க விசா மாற்றங்களால் பாதிக்கப்பட்ட திறமையாளர்களை ஈர்ப்பதற்காக கனடா தனது குடியேற்ற உத்திகளை மறு ஆய்வு செய்து ஒரு தெளிவான திட்டத்தை வழங்கும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். கனடாவை தொடர்ந்து ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகளும் பாதிக்கப்பட்ட திறமையாளர்களை ஈர்க்க தங்களை மாற்று இடங்களாக நிலைநிறுத்தி வருகின்றன. ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த அதிரடி முடிவால் சிலிக்கன் வேலி கம்பெனிஸ் இந்தியா மற்றும் சீனாவிலிருந்து வரும் திறமையாளர்களை இழக்க நேரிடும் என கவலை தெரிவித்துள்ளது. சஸ்கட்டுவன் பிரீமியர் ஸ்காட் மோ காட்டுத்தீயால் பேரழிவை சந்தித்த டெனர் பீச் கிராமத்துக்கு நான்கு மாதங்கள் கழித்து திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அரசின் தாமதமான நடவடிக்கையால் கோபத்திலிருந்த மக்களுக்கு இந்த விஜயம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிராம கவுன்சிலர் ஹரேன் தாம்சன் இந்த விஜயத்தை நாங்கள் பாராட்டினாலும் இதை முன்பே செய்திருக்க வேண்டும் என குறிப்பிட்டார். இந்த சந்திப்பின் போது பாதிக்கப்பட்டோருக்கான மனநல ஆதரவு, புனரமைப்புக்கான நிதியுதவி மற்றும் எதிர்கால பாதுகாப்புக்கான ஃபயர் ஸ்மார்ட் திட்டம் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. ஜூன் மாதம் ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் எழுநூறு பேர் கொண்ட கிராமத்தின் பாதி எரிந்து நாசமானது. உபகரணங்கள் பற்றாக்குறை மற்றும் தாமதமான தீயணைப்பு நடவடிக்கைகள் குறித்து மக்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். மாகாண அரசு தீப்புயலுக்கு எதிராக விரைவாகவே செயல்பட்டதாக கூறுகிறது. பிரீமியரின் இந்த சந்திப்பில் உறுதியான வாக்குறுதிகள் எதுவும் வழங்கப்படவில்லை. ஆனால் பேச்சுவார்த்தைகள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடா தற்போது வெள்ளி சுனாமி எனப்படும் பெரும் மக்கள் தொகை நெருக்கடியை எதிர்கொள்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குக்கும் இடையில் பிறந்த பேபி பூமர்ஸ் தலைமுறையினர் தற்போது ஓய்வு பெறும் வயதை எட்டியுள்ளனர். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இவர்கள் அனைவரும் முழுமையாக ஓய்வு பெற்று விடுவார்கள். முக்கிய பிரச்சினை என்னவென்றால், இவ்வாறு ஓய்வு பெறும் அனுபவமிக்க பணியாளர்களின் இடங்களை நிரப்புவதற்கு தேவையான அளவு இளம் பணியாளர்கள் கனடாவில் இல்லை என்பதாகும். மேலும் சிக்கலாக்கும் வகையில் நாட்டின் பிறப்பு விகிதமும் குறைந்து வருகிறது. இந்த தொழிலாளர் பற்றாக்குறை நெருங்கும் சூழலில் கனேடிய இளைஞர்களின் வேலை மற்றும் வீட்டுப் போட்டியை காரணம் காட்டி புலம்பெயர்ந்தவர்களால் போட்டி ஏற்படுவதாக கூறி குடியேற்ற விதிகள் கடுமையாக்கப்படுகின்றன. ஒட்டுமொத்த பணியாளர்களும் ஓய்வு பெறும் போது அந்த இடங்களை நிரப்ப ஆட்கள் இல்லாத நிலையில் கனடாவின் பொருளாதாரம் என்னவாகும் என்பது தற்போது கேள்விக்குறியாக மாறியுள்ளது. கனடாவில் நூற்றுக்கும் மேற்பட்டோரை பாதித்துள்ள சால்மோனெல்லா நோய் பரவலை தொடர்ந்து ஈரானில் இருந்து வரும் பிஸ்தா மற்றும் அது சார்ந்த பொருட்களின் இறக்குமதிக்கு கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் தற்காலிக தடை விதித்துள்ளது. பொது சுகாதார நிறுவனம் இதுகுறித்து விசாரித்து வரும் நிலையில் இந்த தடை உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. புதிய விதிகளின்படி இறக்குமதியாளர்கள் தங்கள் பொருட்கள் ஈரானை சேர்ந்தவை அல்ல என்பதை நிரூபிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு சான்றுகள் இல்லையென்றால் அந்த பொருட்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படும் அல்லது நாட்டுக்குள் நுழைய முற்றிலுமாக மறுக்கப்படும். இந்த உணவு பாதுகாப்பு விதிகளை மீறும் இறக்குமதியாளர்கள் அபராதம், உரிமம் ரத்து மற்றும் குற்றவியல் வழக்கு போன்ற கடுமையான நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரும் என கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் எச்சரித்துள்ளது. உணவு பாதுகாப்பு தொடர்பான விசாரணைகள் முடியும் வரை இந்த தடை நீடிக்கும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெலிங்டன் ஹன்ரி ஓபிபி கோல்ஃப் ராமோசா பகுதியைச் சேர்ந்த ஒருவர் காதல் மோசடி ஒன்றில் ஐம்பதாயிரம் டாலருக்கும் மேல் இழந்ததை அடுத்து பொதுமக்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட நபர் வெளிநாட்டில் வசிப்பதாக கூறிய ஒருவருடன் இணையத்தில் பழகி அவர் கேட்ட பெரும் தொகையை அனுப்பியுள்ளார். இது ஒரு மோசடி என கண்டறிந்த அவரது குடும்ப உறுப்பினர் ஒருவர் இதுகுறித்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதுகுறித்து காவல்துறை குறிப்பிடுகையில், காதல் மோசடிகளில் ஈடுபடும் நபர்கள் பெரும்பாலும் திருடப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் புனையப்பட்ட கதைகளை கொண்டு போலியான இணையவழி சுய விவரங்களை உருவாக்குகிறார்கள். நம்பிக்கையை ஏற்படுத்திய பிறகு மோசடிக்காரர்கள் அவசர நிலைகள் அல்லது தனிப்பட்ட நெருக்கடிகளை உருவாக்குவது போல் நடித்து பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து பணம் அனுப்புமாறு அல்லது வங்கி விவரங்களை பகிருமாறு வற்புறுத்துகின்றனர். இதுபோன்ற மோசடிகளின் பொதுவான எச்சரிக்கை அறிகுறிகளாக நிதியுதவிக்கான கோரிக்கைகள், நேரில் சந்திக்க தயக்கம் காட்டுவது மற்றும் பயணம் செய்ய முடியாததுக்கான விரிவான காரணங்களை கூறுவது போன்றவை அடங்கும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. நீங்கள் இதுபோன்ற மோசடிகளால் பாதிக்கப்பட்டால் பணம் இழந்தாலும் இல்லாவிட்டாலும் உடனடியாக ஒன்று எட்டு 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 நான்கு ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணில் அல்லது anti fraud centre dash centre anti fraud dot C A என்ற இணையதளத்தில் கனேடிய மோசடி எதிர்ப்பு மையத்துக்கு புகார் அளிக்கவும். மோசடி தடுப்பு குறித்த மேலதிக தகவல்களை கனடாவின் போட்டி பணியகம் வழங்கும் the little black book of scams போன்ற வளங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம்.
லண்டன் நகரில் பசுமை தொட்டிகளில் செல்லப்பிராணிகளின் கழிவுகளையும் சேகரிக்கும் முன்னோடி திட்டம் ஒன்று பரிசீலனையில் உள்ளது. நகரின் குப்பை கிடங்குகளுக்கு செல்லும் கழிவுகளில் ஐந்து முதல் பத்து சதவீதம் செல்லப்பிராணிகளின் கழிவுகளை என அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த கழிவு மாற்று திட்டம் வெற்றி பெற்றால் ஆண்டுக்கு ஒரு மில்லியன் வரை செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கழிவுகளின் அதிக எடை காரணமாக கூடுதல் தொட்டிகள் தேவையா என்பது போன்ற நடைமுறை சிக்கல்களும் ஆராயப்படுகின்றன. பொதுமக்கள் மத்தியில் இந்த திட்டத்துக்கு கலவையான வரவேற்பு உள்ளது. சில செல்லப்பிராணி உரிமையாளர்கள் இது வசதியானது என்றும் பிளாஸ்டிக் பை பயன்பாட்டை குறைக்கும் என்றும் வரவேற்கின்றனர். எனினும் சிலர் செல்லப்பிராணி கழிவுகள் கலந்த உரத்தின் தரம் குறித்தும் கவலை தெரிவிக்கின்றனர். அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் ஆராய்ந்த பின் அங்கீகாரம் கிடைத்தால் இந்த முன்னோடி திட்டம் அடுத்த வசந்த காலத்தில் தொடங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் லிங்கியாலில் பதினைந்து வயதான நோரோன் ரெசாய் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு நீதி கோரி நூற்றுக்கணக்கானோர் வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆறு நாட்களுக்கு முன் நடந்த இந்த சம்பவத்தை கண்டித்து நேற்று சனிக்கிழமை சிறுவனின் தந்தை உட்பட நூற்றுக்கணக்கானோர் அமைதி பேரணி நடத்தினர். சிறுவன் தன்னைத்தானே அன்பானவன் என்று விவரித்த வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை அவர்கள் ஏந்தியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து போலீஸ் வன்முறைக்கு எதிராக இன்று ஞாயிற்றுக்கிழமை மற்றொரு மாபெரும் போராட்டம் திட்டமிடப்பட்டுள்ளதுடன் போலீசாருக்கு உடல் கேமராக்கள் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது. ஆயுதம் ஏந்திய நபர்கள் குறித்து நைன் டபுள் ஒன் அழைப்பை தொடர்ந்து இந்த துப்பாக்கிச்சூடு நடந்ததாக கூறப்படும் நிலையில் சம்பவ இடத்திலிருந்து பேஸ்பால் பேட் மற்றும் முகமூடிகள் மாத்திரமே கைப்பற்றப்பட்டதாகவும் துப்பாக்கி எதுவும் மீட்கப்படவில்லை எனவும் உறுதியளிக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட அதிகாரி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு பிஇஐ அமைப்பு விசாரணையை தொடங்கியுள்ளது. இதனிடையே போராட்டங்களின் போது அமைதி காக்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். கியூபெக் நிதி சந்தைகள் கட்டுப்பாட்டு ஆணையமான ஏ எம் எஃப் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. நிதி சுதந்திரம் என்ற ஆசை வார்த்தை காட்டி பல்படி சந்தைப்படுத்தல் மற்றும் பிரமிட் மோசடி திட்டங்களில் மக்களை சிக்க வைப்பதாக அது கூறுகிறது. நண்பர்கள், குடும்பத்தினர் என நெருங்கிய வட்டாரங்களை குறிவைத்து ஜூம் கூட்டங்கள் மற்றும் நேரடி நிகழ்வுகள் மூலம் போலியான வெற்றி கதைகளை கூறி இந்த மோசடி அரங்கேறுகிறது. இந்த திட்டங்களை நடத்துபவர்களில் பெரும்பாலானோர் பதிவு செய்யப்படாதவர்கள் என்பதால் முதலீட்டாளர்கள் தங்கள் பணத்தை இழக்க நேரிடும். கியூபெக்கில் முதலீடுகளை வழங்குவது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட செயல்பாடு என்பதை ஏ எம் எஃப் நினைவூட்டுகிறது. எனவே எந்தவொரு முதலீட்டையும் செய்யும் முன் சம்பந்தப்பட்ட நபர் அல்லது நிறுவனம் ஏ எம் எஃப் இன் பதிவேட்டில் உள்ளதா என சரிபார்க்கவும். உத்தரவாதமான வருமானம், ஆபத்தில்லாத முதலீடு, உங்களுக்கான சிறப்பு சலுகை போன்ற நம்ப முடியாத வாக்குறுதிகளைக் கண்டு ஏமாற வேண்டாம் என்றும் ஏ எம் எஃப் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. கனடா முழுவதும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளை சமாளிக்கும் நோக்கில் கனடா வருவாய் முகமையின் ஆறு முக்கிய கொடுப்பனவுகளுக்காக மக்கள் தயாராகி வருகின்றனர். இந்த கொடுப்பனவுகள் குடும்பங்கள், ஓய்வூதியம் பெறுவோர், குறைந்த வருமானம் ஈட்டுவோர், புலம்பெயர்ந்தோர் மற்றும் தற்காலிக குடியிருப்பாளர்களுக்கு ஒரு முக்கிய நிதி பாதுகாப்பாக அமைகின்றன. இதில் முக்கிய கொடுப்பனவுகளை இரண்டு புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரித்து வழங்குவதாக கனடா வருவாய் முகமை அறிவித்துள்ளது. முதலாவதாக ஜிஎஸ்டி எஸ்எஸ்டி வரி மீள்வரவு. இது குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட கனேடியர்களுக்கு அவர்கள் செலுத்திய பண்டங்கள் மற்றும் சேவைகள் வரி அல்லது இணக்கப்படுத்தப்பட்ட விற்பனை வரி ஆகியவற்றை ஈடு செய்ய உதவும் ஒரு வரி இல்லாத காலாண்டு கொடுப்பனவாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி ஆறாவது நிதியாண்டில் பணவீக்கத்துக்கு ஏற்ப ஜிஎஸ்டி எஸ்எஸ்டி கிரெடிட் இரண்டு புள்ளி ஏழு வீதமாக உயரும். தனிநபர்களுக்கு ஆண்டுக்கு ஐநூற்றி முப்பத்தி மூன்று டாலர் வரை வழங்கப்படுகின்றது. காலாண்டுக்கு நூற்றி முப்பத்தி மூன்று புள்ளி இரண்டு ஐந்து டாலராகவும், திருமணமான அல்லது பொது சட்ட தம்பதிகளுக்கு ஆண்டுக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு டாலர் வரை, காலாண்டுக்கு நூற்றி எழுபத்தி நான்கு புள்ளி ஐந்து டாலராகவும், பத்தொன்பது வயதுக்குட்பட்ட ஒவ்வொரு குழந்தைக்கும் கூடுதலாக ஆண்டுக்கு நூற்றி எண்பத்தி நான்கு டாலர், அதாவது காலாண்டுக்கு நாற்பத்தி ஆறு டாலராகவும் வழங்கப்படுகிறது. அக்டோபர் மூன்றாம் திகதி இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. இரண்டாவதாக மேம்பட்ட கனடா தொழிலாளர் நலன். இது குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்கள் மற்றும் குடும்பங்களுக்கு ஆதரவளிக்கும் ஒரு மீளப்பெறக்கூடிய வரிக்கடனாகும். இந்த கொடுப்பனவானது தனிநபர்களுக்கு ஆண்டுக்கு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு டாலர் வரையும் குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு டாலர் வரையும் வழங்கப்படுகிறது. அட்வான்ஸ் கொடுப்பனவாக தனிநபர்களுக்கு எழுநூற்றி பதினாலு டாலர் வரையிலும் குடும்பங்களுக்கு ஆயிரத்தி இருநூற்றி முப்பது புள்ளி ஐந்து டாலர் வரையிலும் கிடைக்கின்றது. இந்த கொடுப்பனவானது அக்டோபர் பத்தாம் தேதி வழங்கப்படும். மூன்றாவதாக கனடா குழந்தை நல உதவித்தொகை. பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை வளர்ப்பதற்கான செலவுகளுக்கு குடும்பங்களுக்கு உதவும் வரி இல்லாத மாதாந்திர கொடுப்பனவு இதுவாகும். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கொடுப்பனவுகள் இரண்டு புள்ளி ஏழு வீதமாக அதிகரித்துள்ளன. ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டாலர் வரை, மாதத்துக்கு அறுநூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி நான்கு ஒன்று டாலர் ஆகும். ஆறு தொடக்கம் பதினேழு வயதுடைய குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு டாலர் வரை, மாதத்திற்கு ஐநூற்றி அறுபத்தி இரண்டு புள்ளி மூன்று மூன்று டாலர் வரை கிடைக்கப்படுகிறது. இதன் கொடுப்பனவு தேதி அக்டோபர் இருபதாம் தேதி வழங்கப்படும். நான்காவதாக ஒன்டாரியோ ட்ரில்லியம் நலன். இது ஒன்டாரியோ குடியிருப்பாளர்களுக்கு வாழ்க்கை செலவுகளை ஈடு செய்ய உதவும் மூன்று வரிக்கடன்களை இணைத்து ஒரு வரி இல்லாத மாதாந்திர கொடுப்பனவாகும். இதில் Ontario sales tax credit, Ontario energy and property tax credit மற்றும் நொதர்ன் ஒன்டாரியோ எனர்ஜி கிரெடிட் ஆகியவை அடங்கும். இந்த நலனுக்கான கொடுப்பனவு திகதி அக்டோபர் பத்தாம் தேதி வழங்கப்படும். ஐந்தாவதாக கனடா ஓய்வூதிய திட்டம் மற்றும் முதியோர் பாதுகாப்பு. இவை இரண்டும் கனடாவின் முக்கிய ஓய்வூதிய வருமான திட்டங்களாகும். கனடா ஓய்வூதிய திட்டம் என்பது தொழிலாளர்களின் பங்களிப்பை அடிப்படையாக கொண்டது. முதியோர் பாதுகாப்பு என்பது வதிவிடத்தை அடிப்படையாக கொண்டது. இதில் கனடா ஓய்வூதிய திட்டம் அறுபத்தி ஐந்து வயதில் அதிகபட்சமாக மாதத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று டாலர் வரை, சராசரியாக எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது டாலர் வரை வழங்கப்படும். அதேபோல் முதியோர் பாதுகாப்பு தொகையானது அறுபத்தி ஐந்து தொடக்கம் எழுபத்தி நான்கு வயதுடையவர்களுக்கு மாதத்துக்கு எழுநூற்றி இருபத்தி ஏழு புள்ளி ஆறு ஏழு டாலர் வரை, எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு எண்ணூறு புள்ளி நான்கு நான்கு டாலர் வரை கிடைக்கப்பெறும். இந்த கொடுப்பனவுக்கான தேதியானது அக்டோபர் இருபத்தி ஒன்பது வழங்கப்படும். ஆறாவதாக கனடா ஊனமுற்றோர் நலன். இது வேலை செய்யும் வயதுடைய ஊனமுற்ற கனேடியர்களுக்கு நிதி ஆதரவை வழங்கும் ஒரு புதிய வரி இல்லாத மாதாந்திர கொடுப்பனவாகும். இது தகுதியுள்ள நபருக்கு ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி நானூறு டாலர் வரை, மாதத்துக்கு சுமார் இருநூறு டாலர் வரை வழங்கப்படும். இதன் கொடுப்பனவு தேதியானது அக்டோபர் பதினாறு அன்று வழங்கப்படும். சுருக்கமாக ஜிஎஸ்டி எச்எஸ்டி வரி மீள்வரவு அக்டோபர் மூன்றாம் திகதியும், கனடா தொழிலாளர் நலன் அக்டோபர் பத்தாம் திகதியும், கனடா குழந்தை நல உதவித்தொகை அக்டோபர் இருபதாம் திகதியும், ஒன்டாரியோ ட்ரில்லியம் நலன் அக்டோபர் பத்தாம் திகதியும், கனடா ஓய்வூதிய திட்டம் மற்றும் முதியோர் பாதுகாப்பு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் திகதியும், கனடா ஊனமுற்றோர் நலன் அக்டோபர் பதினாறாம் திகதியும் வழங்கப்படும். இந்த கொடுப்பனவுகள் நிச்சயமற்ற பொருளாதார காலங்களில் கனேடியர்களுக்கு நிதி ஸ்திரத்தன்மையை வழங்க உதவுகின்றன. இந்த அனைத்து கொடுப்பனவுகளையும் நீங்கள் பெறுவதற்கு உங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருமான வரி கணக்கை முறையாக தாக்கல் செய்திருப்பது மிகவும் அவசியம். மேலதிக தகவல்களுக்கு கனடா வருவாய் முகமை இணையதளத்தை அணுகலாம். கனடாவின் வின்சர் நகரில் சனிக்கிழமை அதிகாலை குடியிருப்பு கட்டிடம் ஒன்றின் பால்கனியில் தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் தீயை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பொருத்தமற்ற சார்ஜர் மற்றும் நீட்டிப்பு கம்பி மூலம் இ பைக் ஒன்று சார்ஜ் செய்யப்பட்டது இவ்விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தால் சுமார் இரண்டாயிரம் டாலர் மதிப்பிலான சேதம் ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. தொடர்ந்து மேலும் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.